Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 4-5 வசனங்கள். ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பொலோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்கள் அல்லவா? பவுல் யார்? அப்பொல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒருவன் நான் அப்பொலோவை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், அது ஏன் அந்த டிஃப்ரென்சியேஷன் வேறுபாடுன்னு பார்த்தா, அப்பொலோவும் ஆண்டோட ஊழியத்தை சேர்ந்தவன் தான், இந்த பவுல் அவரும் ஆண்டோட ஊழியத்தை செய்கிறவர் தான். ஆனால் ஜனங்கள் இந்த ஊழியக்காரர்கள் சைடு இவங்க நாங்கள் இந்த குரூப்பு, நாங்கள் இந்த குரூப்பு அப்படின்னு குரூப் டிவிஷன் பண்ணி அப்படி அவங்க மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்க. பவுலா, இவர் நல்ல ஊழியக்காரரு, இவரோட இருப்போம். அப்போலோவா, இவங்க நல்லா ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க, இவங்களோட இருப்போம். அப்போ அவங்க வந்து ஆவிக்குரிய ரீதியில் அவங்க பார்க்கல. ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள் ஆவிக்குரிய கிரியைகளை செய்வார்கள். அவங்க ஆவினாலே நிதானித்து அறிகிறவர்களாக இருப்பாங்க. ஆனால் மாமிசத்துக்குரியவர்களாக இருக்காங்க. வெளிப்புறமாக மனிதனுடைய அந்த வெளிப்புற தோற்றத்தை பார்த்து அது மாமிசத்தின் கிரியைகளோட அவங்க சிந்திக்கிற சிந்தையின்படி நடப்பாங்க. ஆனால் பாருங்க, இங்கே பவுலை வந்து பவுல் அப்போலோ எல்லாருமே ஆண்டு ஊழியத்தை செய்கிறவங்க தான். ஆனால் அதில் மனுஷன் முகத்தை பார்த்து அதை நான் வந்து அப்போலோ சேர்ந்தவன், நான் பவுலை சேர்ந்தவன் சொல்லும்போது அதுக்கு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில், நீங்கள் மாமிசத்துக்குரியவர்கள் அல்லவா? இப்படி நீங்கள் சொல்கிறதுனால நீங்கள் எப்படிப்பட்ட சிந்தையில் இருக்கீங்க, மாமிசத்துக்குரியவர்களாகிய சிந்தையில் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு தான் கேட்குறாரு, பவுல் யார், அப்போலோ யார்? பவுலை நீங்கள் சேர்ந்தவன்னு சொல்கிறீங்க, அப்போலோவை சேர்ந்தவன் சொல்கிறீங்க, பவுல் யார், அப்போலோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் செய்தபடியே, அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. அதான் சொல்கிறார். அப்போ கர்த்தர் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கிருபை கொடுத்துருக்காரு, ஒரு கெப்பாசிட்டி, ஒரு அந்த அளவுக்கேற்ற ஒரு கிருபை, அவங்களோட விசுவாச அளவிற்கேற்றபடி கிருபை அளிக்கப்படுகிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவனவனுக்கு அருளப்பட்ட அந்த கிருபை, அந்த அருள் கொடுத்துருக்கிறாரு, அந்த விசுவாசத்திற்கு அளவுக்கு தக்கதாக. அப்புறங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து விசுவாசத்தோட நீங்கள் விசுவாசிக்கிறதுக்கு எது வந்து அவங்கெல்லாம் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவர் ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்கள் தானே, நீங்கள் ஏன் டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்குறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் இந்த உலக பிரகாரம் இந்த வேர்ல்டில் உலக மனிதர்களோடு நாம் வாழ்கிறோம். நாம் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், நாம் பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரம். அதை நாம் எப்போதுமே நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் சில சமயம் நாம் மனிதர்களை பார்க்கும்போது நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறவங்ககிட்ட நம்ம ஒரு மாதிரி மூவ் பண்ணுவோம். நம்மளக்கிட்ட சரியாக பேசாதவங்க, நமக்கு எகென்ஸ்டாக சேரப்போகிறவங்ககிட்ட அவங்ககிட்ட அதிகமாக மூவ் பண்ண மாட்டோம். அப்போ நம்ம வந்து அதுலேயே நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம். இன்னும் ஊழியக்காரர்கள், இந்த ஆண்டவர் ஊழியத்தை செய்கிறவங்களே நல்லா ஃபேமஸான ஊழியக்காரங்க, அவங்கள நம்ம மனுஷ ரீதியில் அப்படி பார்த்துடக்கூடாது. அவங்க ஆண்டவர் ஊழியத்தை செய்கிற ஒரு சர்வெண்ட், கர்த்தரோட சர்வெண்ட். அப்போ சின்ன ஊழியம் பண்ணாலும் அதுவும் ஆண்டவர் ஊழியத்தை செய்கிற சர்வெண்ட், அது வந்து சர்வெண்ட் ஆஃப் காட். அப்போ நம்ம அந்த ரீதியில் தான் பார்க்கணும் ஒழிஞ்சு, இவங்களா பெரிய ஊழியக்காரங்க, இவங்க நல்லா ப்ராப்பர் சொல்லுவாங்க, இவங்க அப்படி இது பண்ணுவாங்க, இவங்கக்கிட்ட அபிஷேகம் இருக்கும், இவங்க அற்புதம் அடையாளம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படி ஒரு அவங்களுடைய கிரியைகளை பார்த்து நாம் அவங்க சைடு போயிடக்கூடாது. நாம் எல்லாமே ஆண்டவர் ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும். அவர்களை வந்து ஆண்டவருக்கென்று உண்மையாய் ஓடுகிறார்களா, உழைக்கிறார்களா? எத்தனை பேர் இருக்காங்க, சின்ன சின்ன ஊழியக்காரங்க இருக்காங்க, பெரிய அளவில் ஃபேமஸானவங்களும் இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கிற பார்வையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பவுல் அவர் ஃபுல்லாக அந்த புறஜாதி தேசத்துக்கெல்லாம் சென்று ஆண்டவர் அன்பை சொல்லி எல்லாம் சர்ச்சை அங்கங்கே சபையை ஸ்தாபித்து அவ்வளோ தூரம் அவர் வந்து வைராக்கியமாக பண்ணிட்டு இருந்தார். இப்போ அப்போலோ அவரும் ஊழியக்காரர் தான். ஆனால் அவர் பிகினிங் ஸ்டேஜில் கொஞ்சம் அப்போலோ பவுலை போல் இல்லை, அவர் இப்போ தான் அவர் ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்போ இவங்க தான் அவங்க தான் மனுஷ ரீதியில் பார்த்து நம்ம வந்து அப்படி ஒரு டிவிஷன் ஆகிடக்கூடாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எத்தனை மனிதர்கள்ட்ட நாம் எப்படி இருக்கிறோம்? எல்லாரையும் ஒரு போல் பார்க்குறோமா? இல்லை நம்மகிட்டே பாகுபாடு டிஃப்ரென்ஸ் இருக்குதா? அப்படி பாகுபாடு நமக்கு டிஃப்ரென்ஸ் நமக்கு இருந்துச்சுன்னா நாம் மாமிச ரீதியாக சிந்திக்கிறவர்களாக இருப்போமே. அந்த சிந்தையை நாம் எடுத்து போட்டு ஆவிக்குரிய சிந்தையோடு ஆவிக்குரிய செயல்பாடுகளோடு கர்த்தர் என் இருதயத்தை பார்க்கிறார். அவர் என் இருதயத்தை பார்க்கும்போது இந்த இருதயம் யாரையும் வித்தியாசம் பார்க்காதபடி ஒரே போல பார்க்கிற ஒரு இருதயமாக இருக்க நாம் ஆண்டவர்கிட்ட அப்படிப்பட்ட சுபாவத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. இதோடு இந்த சிந்தையோடு நாம் ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகாமானவரையும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரையும் துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தில் ஆராய கிருபை செய்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் மனிதர்களை ஒருபோதும் ஆண்டவரே வித்தியாசம் பார்க்காதபடி ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொருவரையும் ஒரே நோக்கத்தோடு ஒரே எண்ணத்தோடு நாங்கள் ஒரே அளவின்படி பார்க்க அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களுக்கு அந்த ஒரு சுபாவத்தை தந்து வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் அந்த எவ்வளோ பெரிய ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சிறிய ஊழியக்காரர்களாக இருந்தாலும் அவர்களை ஒரே போல பார்க்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தந்து நடத்துங்கப்பா. ஆண்டவரே, மாமிசத்தின் கிரியைகள் எங்கிட்ட எதுவும் வெளிப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எந்த மாமிசத்தின் கிரியைகள், திங்கிங் ஆண்டவரே, பொறாமைகள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், சண்டைகள் ஆண்டவரே அப்பா எதுவுமே எங்கிட்ட இல்லாதபடி ஆண்டவரே நீங்கள் சுத்திகரிங்கப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுங்க, பார்த்துக்கொண்டுங்க ஒவ்வொரு நீங்கள் இப்படியே ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அடிமையை நீங்கள் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலையில் ஆண்டவரே ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே நவம்பர் மாதம் 11வது மாதத்தின் 28ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. ஒரு அப்பா நாங்கள் இந்த மட்டும் எங்களை நீங்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கீங்கப்பா ஆண்டவரே. இதற்கு நாங்கள் தகுதி இல்லை ஆண்டவரே, அருகதை இல்லை ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த மட்டும் எங்களுக்கு ஜீவன் சுகம் பலத்தோடு நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாள் தூக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே நீங்கள் எங்களை கரம் பிடித்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிற. இந்த நாளுக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. அப்பா உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்பட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கோங்க. ஜெபத்தை கேட்டு அதுபடி ஆண்டவரே எங்களுக்கு பதில் தருவதற்காக ஸ்தோத்திரம். முக்கிய துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.